ஒட்டுமொத்த Bigg Boss ரசிகர்கள், அதாவது நல்ல மக்கள், ஃபேமிலி ஆடியன்ஸ், Bigg Bossனாலே ஃபேமிலி ஆடியன்ஸ் தான். ஸோ அப்போ அந்த மக்கள் இப்போ எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது எப்பயோ வெளியில போக வேண்டிய ரெண்டு, அந்த ரெண்டோட வெளியேற்றம் ஒன்று விஜய் பார்வதி, இன்னொன்று காமருடின். அதோட சேர்த்து கானா வினோத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் ஒஃபிஷியலி இவங்களுடைய ஓட்டிங் நிலவரம் வேற, இவங்க கீழே தான் இருக்காங்க ஒஃபிஷியல் ஓட்டிங்கின் படி. சில தலையீடுகள், சில இன்ஃபுளுன்ஸ் காரணமாக தான் இந்த நபர்கள் வந்து இன்னும் இருக்காங்க. இந்த நபர்களை ஹீரோ ஹீரோயின் மாதிரி காமிச்சு கொண்டிருக்காங்க. ஆனா கண்டிப்பா அதெல்லாமே இறுதி வாரத்துக்கு முதல் தான், இறுதியில அது மாறும். சரிங்களா? நிறைய விடயங்கள் இப்ப மாறிக்கொண்டிருக்கு, போக போக நிறைய மாறும். ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள இந்த வாரமாவது இந்த ரெண்டும் வெளியில போகுமா அப்படி என்பதான் மக்களோட மிகப்பெரிய ஒரு ஏக்கம். அதை பற்றி பார்க்கலாம். சரிங்களா? ஸோ வருகின்ற சில தகவல்களின்படி வந்து விஜே பார்வதி, அப்புறம் விக்ரம், சுபிக்ஷா, அமித், இந்த நாலு பேர்ல ரெண்டு அல்லது ஒன்னு வெளியேறக்கூடும் அப்படி என்பதுதான் கிடைக்கப்படுகின்ற தகவல். அடுத்தது வந்து என்ன அப்படின்னா, இந்த காமருடின் அப்படின்னு ஒருத்தருடைய ஃப்ரெண்ட் என்று சொல்லிக்கிட்டு ஒருத்தர் வந்தார்ல. ஸோ அப்ப அந்த நபர் வந்து எப்படின்னா, அந்த நபர் பேசின விடயங்கள் எல்லாம் அவரா வந்து பேசவில்லை. அவரை வந்து சில பேர் பெரிய நபர்கள் பெரிய நபர்கள் நீ போற என்னத்தை பேசணும் அப்படின்றத சொல்லித்தான் அனுப்பியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்ப அதை வச்சு பார்க்கக்குள்ள காமருடின் உள்ளுக்குள்ள இருக்கணும் அப்படின்னா என்னென்ன தேவையோ அதை வந்து பெரிய நபர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது ஜெயிக்கிற குதிரைக்கு பக்கத்துல இருக்கணும். அதுதான் முதல் கட்டமா வந்து காமருடின் வந்து திவ்யா கணேஷ் மேம் அவர்கள்ட்ட மன்னிப்பு கேட்டார். ஏன் அப்படின்னா பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும்ன்ற மாதிரி இப்ப திவ்யா மேம் கூட யாரு நின்னாலும் அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி வருது. அது பெரிய நபர்களுக்கு தெரியும், பெரிய நபர்களுக்கு தெரியும். சரியா? சோ அப்ப அப்படி நின்னா அவங்களுடைய பெரிய படையோட ஓட்டு வந்து இங்க வரும் இல்ல. அதுக்கு இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஆஹ், அவர் கூட இருக்கிற நபர்கள், அதாவது அவர் வந்து விஜய் பார்வதியை உண்மையா லவ் பண்றாரா அப்படின்னா ரெண்டுமே உண்மையா இல்லை, ரெண்டுமே வந்து உண்மையா இல்லை. ரெண்டுமே ஒரு நாள் சம்பளத்துக்காகத்தான் இந்த கர்மத்தை வந்து பண்ணி கொண்டிருக்கு. சரியா? அறுபதாயிரம் எழுபதாயிரம் என்ன ஒரு நாளைக்கு. அப்ப மூணு வேளை ஓசி சாப்பாடு, ஏசி ரூமு, வேற என்ன, அதோட ஃப்ரீ பப்ளிசிட்டி. அப்ப அதுக்காக ரெண்டுமே வந்து பிடிக்காமத்தான் தங்களுடைய தேவைக்கு பயன்படுத்துது. இது அதை யூஸ் பண்ணுது, அது இதை யூஸ் பண்ணுது. அதே நேரத்துல சில வேற இதுகள், அதான் விஜய் பார்வதி சொல்லிச்சுல, என் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியலன்னு அந்த குப்பைகளுக்கு. சரிங்களா? என்ன சொல்றது, அந்த அந்த அசிங்கங்களுக்கு.
ஸோ அதோட வந்து இந்த ரெண்டையுமே போல அப்படி ஒரு அசிங்கமான கண்டென்ட் கொடுக்கறதுக்கு அங்கே இருக்கிற யாருக்குமே விருப்பம் இல்லை. அப்ப இப்படியான கண்டென்ட் கொடுக்குறவங்களை ஏன் வச்சிருக்காங்க அப்படின்னா, அப்பதான் இப்படியான ஸ்பான்சர்ஸ் சில விடயங்களுக்கு ஸ்பான்சர்ஸ் பண்ணுவாங்க. அப்ப அதுக்கு வந்து இது நிறைய காசு கிடைக்கும். அதுக்காகவும் தான் இதுகள் இருக்குதே தவிர மற்றும்படி எந்த எந்த ஒரு நல்ல திறமையாலேயோ இல்ல மக்கள் சப்போர்ட்டோடையாலோ இதுகள் இல்லை. கானா வினோத்தும் அப்படித்தான். அது அது அவருக்கு வந்து வேற சில இதுல இருந்து ஒரு பார்க்கணும் அந்த அப்படின்ற ரீதியில தான் அந்த அலையும் வச்சிருக்கு. அடுத்தது வந்து சில அரசியல் தலையீடு, மற்றும்படி உண்மையான மக்கள் ஓட் போடுறாங்கன்னா இல்லை. சரியா? சரி, அப்ப அப்படி இருக்கக்குள்ள இப்ப வந்தார்ல காமனோட ஃப்ரெண்டு, அப்ப திவ்யா மேம் அவர்கள் ஜெயிக்கிற குதிரை, அப்ப அவங்க கிட்ட வச்சுக்காத, மன்னிப்பு கேட்டாச்சு. சரியா? அப்ப அவருக்கு வந்து அங்க இருந்து ஒரு நல்ல இது ஒண்ணு வரும்ன்றது கணிப்பு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த இப்ப பார்வதி கூட இந்த லவ் பண்ற மாதிரி அப்படி கொடுத்துட்டு இந்த வெட்டி விடாம வச்சிருந்தா பார்வதி வெளியில போயிட்டா பார்வதியோட ஓட்டு யாருக்கு வரும்? காமருடினுக்கு வரும். சரியா? சோ அது ஒண்ணு. இன்னொன்னு வந்து கானா வினோத்துக்கு பக்கத்துல இருக்க சொல்லியிருக்கு. அது ஏன் அப்படின்னா கானா வினோத்தோட பிஆர் டீம் தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு நிறைய பேர் இருக்கானுங்க. அப்ப அவனுங்க கானா வினோத்தை ப்ரொமோட் பண்ணக்குள்ள இங்க இவருடைய இது மேல போகும், இவர் அவரோட நின்னா எடிட் பண்ணவே முடியாது. ஸோ பக்கத்துல இவருடைய இதுவுமே வந்து வைரல் ஆகும், அந்த ஃப்ரீ பப்ளிசிட்டி. அதுக்கு தான் அந்த பெரிய நபர் வந்து அந்த ஃப்ரெண்டுகிட்ட சொல்லிவிட்டாரு. அந்த ஃப்ரெண்டு வந்து நிறைய விடயங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள எப்பயோ போக வேண்டிய ரெண்டு விக்கெட்ல ஒரு விக்கெட் இந்த வாரம் சில வேளை எதிர்பார்க்கலாம். மற்றும்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா அமித்து, சுபிக்ஷா, விக்ரம் இதுல யாராவது ஒருத்தங்க போக சான்சஸ் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் பார்வதி வெளியில போறது எப்பயோ போக வேண்டியது, இப்பயாவது போனா நல்லா இருக்குமன்றதான் என்னுடையது. ஏன்னா அதுல மண்டைக்குள்ள ஒன்றுமே இல்லை. அது இருக்கிறபடியா இந்த ஷோக்கு தான் அசிங்கம், அதால ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்படி அதை வச்சிருக்கணும் அப்படின்ற பட்சத்துல எனக்கு தெரிஞ்சு அமித்தை தூக்குனா நல்லா இருக்கும். ஏன்னா அமித் திருந்துறதாவே இல்லை. நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.